வணக்கம் Centum App student, நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் currentaffairs பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற currentaffairs November 5ஆம் தேதி. ஸோ நாங்கள் கொடுக்குற currentaffairs எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UPSC படிச்சீங்கன்னா போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் கம்ஸ் மெயின்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அதாவது TNPSC group 1 and group 2 இருக்கிற எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம், பேங்கிங் எக்ஸாம் இருக்கட்டும், ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், ஆர்பிஐ கிரேட் பியாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நாங்கள் கொடுக்குற currentaffairs ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, இங்கிலீஷில் உள்ள மெட்டீரியல் இங்கே ஏகப்பட்ட வியாபிச்சிருக்கு. ஸோ தமிழில் கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது ரொம்ப சொற்பமே. ஸோ அதனால தான் நாங்கள் தமிழில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் கமெண்ட்டை சொன்னீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் வேணும் அப்படின்னா தமிழில் ஒரு இதாகவும் இங்கிலீஷில் ஒரு இதாகவும் எங்களால் கொடுக்க முடியும். ஓகேவா? ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு உண்டான currentaffairs நம்ம பார்ப்போம். ஓகே, November 5 first question. சமீபத்தில் சாமியா சலூஹு ஹூசைன், ஓகேவா, ஹாசன், சாமியா சுலூஹு ஹாசன் அப்படிங்கிறவங்க எந்த நாட்டோட ஜனாதிபதியாக மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்சானியா. தான்சானியா கண்ட்ரியோட ஜனாதிபதியாக பிரசிடென்ட்டாக மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ டான்சானியோட பிரசிடென்ட் யாருன்னா சாமியா சுலுஹு ஹாசன். அவங்க தான் வந்து ரெண்டாவது டைமாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஜனாதிபதியாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, பொறுப்பேற்றிருக்காங்க. ஓகே, அது என்னென்னு பார்த்துருவோம். தான்சானியா நாட்டோட புதிய ஜனாதிபதியாக ஓகே சாமியா சலுகு ஹாசன் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைநகர் டோடோமிவில் உள்ள இராணுவ அணிவகுப்பு மைதானத்தில் பதவியேற்பு விழா நடைபெற்றிருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் பல எதிர்க்கட்சி தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு அல்லது தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்ட பின்னர் தான் இது நடந்திருக்கு. ஓகே, இவங்க 90 சனிக்கிழமை அன்னைக்கு எத்தனாவது 98% வாக்குகளை பெற்றிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஓகேவா, சாமியா வெற்றியாளராக 98%, இது வரலாறே நடக்காது. இதுக்கு முன்னாடி யார் வந்து அதிகமான ஒரு மக்களாட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா ரஷ்யாவோட புதின் அவர்கள். அவங்க எலெக்ஷன் அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்கன்னா 86% மேலே அவங்க தான் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஓகே, இது 98%. தான்சானியோட கேபிட்டல் எது அப்படின்னா டொடோமோ. நாணயம் எது அப்படின்னா தான்சானியா ஷில்லிங்கு. தலைவர் வந்து சாமியா சுலுஹு ஹாசன். பிரதமர் யார் அப்படின்னா ஹாசிம் மாஜிலாவா. அதிகாரப்பூர்வ மொழிகள் சுவாஹிலி மற்றும் ஆங்கிலம். ஓகேவா, இது சுவாஹிலி மற்றும் ஆங்கிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டன்சானியா அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்பியாவுக்கு மேலேயும் கென்யாவுக்கு கீழேயும் இருக்கு. ஓகே, ஜாம்பியாங்கிறது இப்போ இதுதான் சவுத் ஆப்பிரிக்கா காண்டினென்ட்னு வச்சுங்களேன். கென்யா இங்கே இருக்கு அப்படின்னா இங்கே தான் டான்சானியா இருக்கு. ஸோ இங்கே ஜாம்பியா இருக்கு. ஓகே, டான்சானியா இங்கே தான் இருக்கு, கென்யாவுக்கு கீழே இருக்கு. ஸோ மேப் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது கொஷின் Director General of Bureau of Indian Standard, BISன்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ரெண்டாவது கொஸ்டின். இந்திய தரநிலை பணியகத்தின் BIS, Bureau of Indian Standard Shri Sanjay Garg, Shri Sanjay Garg அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. So director general of bureau BISன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ சஞ்சய் கார்க்குங்கிறவர் 1094ஓட IAS, அதாவது பேட்ச் ஆஃபீஸர் அவர். இவர் ஒரு IAS officer. Okay, இவரை டைரக்டர் ஜெனரலாக நியமனம் பண்ணியிருக்காங்க. கேரளா கேடரை சேர்ந்த IAS ஆஃபீஸரான 1994 கேடரை சேர்ந்தவர் மூத்த அரசு ஸ்ரீ சஞ்சய் கார்க் நவம்பர் 1, 2025 முதல் இந்திய தேசிய தரநிலை நிர்ணய அமைப்புக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்திய தரநிலை பணியகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா டிசம்பர் 23, 1996 அதை வந்து உருவாக்கப்பட்டது. இதோட தலைமையகம் ஹெட் குவார்டர்ஸ் புதுடெல்லியில் இருக்குது. ஸோ இதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னென்ன ஃபர்ஸ்ட்டு இந்த வருஷத்துக்கான அப்பாயின்மெண்ட்ஸ், சமீபத்தில் தேசிய சர்வதேச நியமனம்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா நீதிபதி சூரியகாந்தா 53வது இந்திய தலைமை நீதிபதியாக நியமனம் பண்ணியிருக்காங்க சூரியகாந்த். அதுக்கப்புறம் 8வது சம்பள கமிஷன் தலைவர் யார்? நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாயை நியமனம் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது நிர்மல் குமார் மிண்டா அசோகம் தலைவர். ஓகேவா. ஆனந்த் கோயங்கா 26க்கான FICC தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் கலித் எல் எனானி அப்படிங்கிறவங்க முதல் அரபு யுனெஸ்கோ தலைவராக அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இதே மாதிரி டாடா மோட்டார்ஸின் MD and CEO ஆக சைலேஷ் சந்திர நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அப்புறம் வந்து டான் காட்ஸ் IMFன் முதல் துணை நிர்வாக இயக்குநராகவும் அவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் மூணாவது கொஸ்டின் இது என்ன அப்படின்னா பூர்வி பிரசாந்த் பிரகார் என்ற முப்படை பயிற்சி எங்கு நடத்தப்படுகிறது? அதாவது பூர்வி பிரசாந்த் பிரகார், பூர்வி பிரசாந்த் பிரகார் அப்படிங்கிற ஒரு முப்படை தளபதி, சாரி முப்படை பயிற்சி. ஓகே, இது வந்து அருணாச்சல பிரதேசத்துல இதை வந்து நடத்துறாங்க. ஸோ இது ட்ரை சர்வீஸ் மிலிட்ரி எக்ஸசைஸ் எங்க அப்படின்னா மெச்சுக்காங்கிற இடத்துல, இந்த அருணாச்சல பிரதேசத்துல எங்க நடக்கிறாங்க அப்படின்னா மெச்சுக்கா. ஓகேவா, மெச்சுக்கான்னு சொல்லுவாங்க. மெச்சுக்கா அப்படின்ற இடத்துல இதை நடத்துறாங்க இந்த ட்ரை எக்ஸசைஸை. இதில் யார் யார் கலந்துக்கிறாங்கன்னா army, navy and air force. So இதோட மெயின் எய்மே என்ன அப்படின்னா வார் ஃபைட்டிங் ஸ்கில்ஸு அண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஆப்ரேஷனில் எப்படியெல்லாம் நிறைய சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இதுலேயும், ஆகாயத்தில், நீரில், அப்புறம் நிலத்தில்.
இந்திய அருணாச்சல பிரதேசத்தின் மெச்சுக்காவில் பூர்வி பிரசாந்த் பிரகார் என்ற முப்படை இராணுவ பயிற்சி நடத்தப்படுது. ஸோ இது இந்திய இராணுவம் மற்றும் கடற்படை, விமானப்படை முப்படைகளும் இதில் இருக்கு. நிலம், வான் மற்றும் கடல்சார் முனைகளில் பல ஒருங்கிணைப்போட சேர்ந்து டெக்னாலஜி வைஸாகவும் செக் பண்ணுவாங்க. இருக்கிற எல்லா இதையும் யூஸ் பண்ணி ஒரு ட்ரை சர்வீஸ் தான். ஓகே, எக்ஸசைஸ் பயிற்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன முக்கிய இராணுவ பயிற்சிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். திரிசூல் பயிற்சி. ஓகே, திரிசூல் பயிற்சி இந்தியா தனது வருடாந்திர திரிசூல் 2025 முப்படை போர் பயிற்சியை தொடங்கியிருக்கு. அப்புறம் இப்போ உடற்பயிற்சி பெருங்கடல் வானம் 2000 நேட்டோ உறுப்பு நாடுகளில் இது நடந்திருக்கு. அப்புறம் ஸ்லைனெக்ஸ் இலங்கைக்கு இந்தியாவுக்கும், அப்புறம் போங் சாகர் இந்தியா மற்றும் வங்காளதேசத்துக்கு, யூத் அபியாஸ் இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு, இந்திர பயிற்சி இந்தியா மற்றும் ரஷ்யா, சூரிய கிரண் பயிற்சி இந்தியா மற்றும் நேபாளம், சக்தி வருணான் கருடா இந்தியா மற்றும் பிரான்ஸ். இது ஒவ்வொரு பயிற்சியும் ரொம்ப முக்கியம் நமக்கு. குரூப் 4லேயும் குரூப் 2லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்குங்க. ஸோ அதான் ஷின்யூ மைத்ரி, தர்ம கார்டியன், வீர் கார்டியன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த பயிற்சி தான். ஜிம்மெக்ஸ் பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கான்குவாஸ்ட் ராணுவ பயிற்சி மங்கோலியாவுக்கும், அதுக்கப்புறம் மைத்ரேயி பயிற்சி இந்தியா மற்றும் தாய்லாந்துக்கு. இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்குங்க. சமுத்திர சக்தி இந்தியாவிற்கும் இந்தோனேஷியாவுக்கும் நடந்தது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் நாலாவது கொஸ்டின், தேசிய தேனி வளர்ப்பு மற்றும் தேன் மிஷன் செயல்படுத்துவதற்கு எந்த அமைப்பு பொறுப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which organisation is responsible for implementing national bee keeping and honey mission? National bee keeping and honey mission. So இது வந்து தேசிய தேனி வாரியம், நேஷனல் பீ கீப்பிங் பீ போர்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து national bee board. National bee board. Bina என்ன? தேனிங்களா? பி போர்டு, இதுதான் இதுக்கு பொறுப்பு. Okay, bee keeping and honey mission. So இதை தேசிய தேனி வளர்ப்பு மற்றும் தேன் இயக்கம் 2021ஆம் ஆண்டு இந்திய அரசின் இனிப்பு புரட்சியின் கீழ் இது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இனிப்பு புரட்சி, எல்லோ புரட்சிங்கிற மாதிரி இனிப்பு புரட்சி. இது அறிவியல் பூர்வமாக தேனி வளர்ப்பு, தரமான தேன் மற்றும் தேன் கூடு தயாரிப்பு போன்றவற்றில் இதை மேம்படுத்துறதுக்காக இதை ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இது பிளாக் செயின் மற்றும் ஐடி கருவிகளை பயன்படுத்தி அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து நீர்க்கீரை தொற்று காரணமாக சமீபத்தில் செய்திகளில் இடம்பிடித்த சுவிட்சர்லாந்து ஏரி எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு? சுவிட்சர்லாந்து ஏரி எந்த நாட்டில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் சலவேடார் அப்படின்னு சொல்லிட்டு லெட்யூஸ் இன்ஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு due to water lettuce infestation நடந்திருக்கு. எங்க அப்படின்னா எல் சலவாடார் அப்படிங்கிற ஒரு இடத்துல.
ஸோ எல் சலவாடாருங்கிறது சுவிட்சர்லாந்து ஏரி. சுவிட்சர்லாந்து ஏரி அங்கே தான் இருக்குது. ஊடுருவும் நீர்க்கீரையின் விரைவான பரவலால் நெருக்கடியில் அது அந்த ஏரி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து வாட்டர் கீரை என்பதும் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கா முழுவதும் இது வெப்பமண்டல பகுதியில் இது வியாபிச்சிருக்கும். ஸோ இது வாட்டர் முட்டைகோஸ், நெல் முட்டைகோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. ஸோ இது எங்கே அப்படின்னா எல் செலவேடார். எல் செலவேடாருங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா தலைநகரம் சான் செலவேடார்னு சொல்லுவாங்க. ஜனாதிபதி நைப் புக்கேல். அப்புறம் நாணயங்கள் அமெரிக்கா டாலர் மற்றும் பிட்காயின் வச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வ மொழி. செலவேடாருங்கிற நாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேப் படி பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நார்த் அமெரிக்கா இருக்குது, இங்கே சவுத் அமெரிக்கா இருக்குது. அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே மெக்சிகோ கீழே அப்படி வரும். ஸோ இந்த இடத்துல தான் எல் செலவேடார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடு இருக்குது. ஓகே, ஸோ இது ஒரு மேப், ஒரு ஐடியாக்காக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Ramnami tribe is mainly founded in which state? Ramnami பழங்குடியினர், ராம்நாமி பழங்குடியினர் முக்கியமாக எந்த மாநிலத்தில் காணப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சத்தீஸ்கர். ஓகேவா, சத்தீஸ்கர் மாநிலத்தில் இவங்க காணப்படுறாங்க. ராம்நாமி ட்ரைப் பிரைம் மினிஸ்டர் இவங்களை வந்து 2 ராம்நாமி ட்ரைப் மெம்பரை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் பீகாக் ஃபெதர் கிரவுண்ட் மூலயமா இவங்களை அழைச்சிருக்காங்க. ஓகே, அது என்னென்னு பார்ப்போம். ஸோ ராம்நாமி ட்ரைபு நமக்கு சிலபஸில் இருக்குது. பிரதமர் 2 ராம்நாமி பழங்குடியினரை தங்கள் பாரம்பரிய மயில் இறகு கிரீடத்தால் அலங்கரிக்க அனுமதித்திருக்கிறாரு. ஸோ ராம்நாமி பழங்குடியினர் இந்தியாவின் சத்தீஸ்கரை சேர்ந்த தனித்துவமான ஒரு சேர்ந்தவங்க. ஓகேவா, இவங்க உடலிலும் முகத்திலும் ராம் என்ற பெயரை பச்சை குத்திருப்பாங்க. ஸோ ராம்நாமி இந்த இயக்கம் தாழ்ந்த சாதி குத்தகைக்காரரின் மகனான பர்சுராம் பரத்வாஜால் நிறுவப்பட்டது. ஓகே, இது மட்டும் நோட் பண்ணிக்கங்க. Who was recently included the Time magazine list of 100 most influential climate leaders அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் யாரும் இல்லை, சோனம் வாங்சுக். சோனம் வாங்சுக்கை சமீபத்தில் டைம் பத்திரிகையின் 100 செல்வாக்கு மிக்க காலநிலை தலைவர்கள் பட்டியலில் இவரை சேர்த்திருக்காங்க. ஓகே, பேர் என்ன அப்படின்னா சோனம் வாங்சுக். இவர் வந்து லடாக்ல அமைதியான போராட்டங்களை வழிநடத்தியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கீழ் கைது செய்யப்பட்ட காலநிலை கண்டுபிடிப்பாளரும் கல்வியாளருமான சோனம் வாங்சுக் டைம் பத்திரிகையின் மூலம் இவரை மதிப்பிடப்பட்டிருக்காங்க. 2025க்கான டாப் டைம் பத்திரிகையின் டாப் 100 இதில் இவரும் வந்திருக்கிறார். நவம்பர் 1 அன்று சாவாங் குட் விழாவை எந்த மாநிலம் கொண்டாடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மணிப்பூர் மாநிலம். அதாவது ஃபெஸ்டிவல் மணிப்பூர் மாநிலம் வந்து சாவாங் குட் ஃபெஸ்டிவல்ங்கிறது எவ்ரி நவம்பர் கொண்டாடுவாங்க. இந்த ஃபெஸ்டிவல் எதை வந்து இது பண்ணுவாங்கன்னா குட் ஹார்வெஸ்ட் செஷனை, அதாவது ஹார்வெஸ்ட் பயிரிடனால வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வழிநடத்தி கொண்டாடுவாங்க. மணிப்பூரில் நவம்பர் 1ஆம் தேதி சவாங் குட் விழா கொண்டாடப்படுது. அறுவடை காலத்திற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. நம்ம பொங்கல்லாம் கொண்டாடுற மாதிரி. ஸோ அதே மாதிரி இந்த விழா அறுவடை காலத்தில் வந்து மணிப்பூரில் நடக்குது.
ஓகே, இந்த இது பேர் என்ன அப்படின்னா சவாங் குட் விழா. மணிப்பூர் மற்றும் வடகிழக்கு இந்தியாவின் பிற பகுதிகளில் உள்ள சின் குஹி மிசோ அப்படிங்கிற சமூகங்களால் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. சவாங் குட் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்படுது. ஓகே, ஸோ இதில் இசை, பழங்குடியின நடனம், நாடகம் எல்லாமே நடக்கும். அடுத்த கொஷின், இப்போ 9வது கொஷின், அதாவது டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப், பாதுகாப்பு கூட்டாண்மையை வலுப்படுத்த 10 ஆண்டு கட்டமைப்பில் பின்வரும் எந்த நாடுகள் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்தியா மற்றும் அமெரிக்கா, இந்தியா மற்றும் யூஎஸ் சேர்ந்து இந்த இதில் கையெழுத்திட்டிருக்காங்க. So 10 year framework signed India and US to strengthen defence partnership. ஓகேவா? 12th Asian defence minister மீட்டிங்கில் கோலாலம்பூரில் நடந்துச்சு இல்லையா, அதில் தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ இந்தியாவும் அமெரிக்காவும் பாதுகாப்பு கூட்டாண்மையை 10 ஆண்டு கால கட்டமைப்பில் கையெழுத்திடப்பட்டிருக்கு. பாதுகாப்பு உறவுகளில் நீண்ட கால ஸ்திரத்தன்மை கொண்டு வரதுக்காக இதை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் அப்படிங்கிறவங்க 2 பேரும் சேர்ந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இது எங்கே வச்சு அப்படின்னா ஏசியன் சமிட் எங்கே நடந்துச்சு, மலேசியா கோலாலம்பூர் நடந்துச்சுல, அங்கே தான் இந்த மீட்டிங் நடந்திருக்கு, சைண்டும் நடந்திருக்கு. அவானி லெகாரா 2025 பாரா ஷூட்டிங் வேர்ல்டு கப்பில் இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. துபாயின் ஏஐ ஐனில் நடந்த 2025 பாரா துப்பாக்கி சுடும் உலக கோப்பையை அவனி லெகரா இந்த பதக்கத்தை வென்றிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா கோல்டு, ஓகேவா, தங்கம் வென்றிருக்கிறாங்க. ஸோ இவங்க அவானி லெஹாராங்கிறவங்க 2025 பாரா ஷூட்டிங் வேர்ல்டு கப்பில் துபாயில் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ தான் வேர்ல்டு கப்பு, அதுக்கு முன்னாடி கபடியில் தங்கம், ஸோ இப்போ பேரா ஒலிம்பிக் ஷூட்லேயும் தங்கம். ஓகே, துபாயின் அதில் நடந்துச்சு. பெண்கள் 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் ஸ்டாண்டில் இவங்க இந்த போட்டியில் தங்கம் வென்றிருக்கிறாங்க. அடுத்து உலகில் முதன்முறையாக தோரியத்தை யுரேனிய எரிபொருளாக வெற்றிகரமாக மாற்றிய நாடு எது? தோரியத்தை யுரேனியமாக மாற்றுறது. தோரியம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா சீனா. ஓகேவா, உலகில் முதன்முறையாக, அதாவது சீனா நாடு வந்து தோரியம் உருகிய உப்பு உலை தோரியத்தை யுரேனியம் அணு எரிபொருளாக மாற்றிருக்கிறாங்க. சாதாரண உருகிய உப்பு உலைகளில் தோரியத்தை பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்தை அவங்க கண்டுபிடிச்சி அதில் அந்த விஷயத்தை சாதனையும் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த தொழில்நுட்பம் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பான, திறமையான மற்றும் தூய்மையான ஆற்றல் உற்பத்திக்கு இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இது உயர் வெப்பநிலையில உருகிய உப்பை குளிரூட்டியாக பயன்படுத்தப்படுறதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த கொஷின், உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் 2025 எந்த தேதியில கொண்டாடப்படுது? சுனாமி விழிப்புணர்வு தினம் 5 நவம்பர், 5 நவம்பர் 5ஆம் தேதி வேர்ல்டு சுனாமி அவேர்னஸ் டே. ஓகேவா, வேர்ல்டு சுனாமி அவேர்னஸ் டே. இந்த சுனாமி ரெடி ப்ரோக்ராம் அப்படிங்கிற ஒரு குளோபல் எஃபர்ட்ஸ் மூலயமா கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா be tsunami ready, invest in tsunami preparedness அப்படிங்கிறதான் இந்த வருஷத்துக்கான கருப்பொருள்.
நவம்பர் 5 உலக சுனாமி விழிப்புணர்வு தினம். சுனாமி தயார்நிலைப்படுத்துறது. இதோட கருப்பொருள் என்ன அப்படின்னா, சுனாமிக்கு தயாராக இருங்கள், சுனாமி தயார் நிலையில் முதலீடு செய்யுங்கள். ஓகேவா? Be ready, be tsunami ready, invest in tsunami preparedness. அபாயங்களை குறைப்பதற்கான முன்னெச்சரிக்கை தயார் நிலையில இது நடக்குது. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாஸ் பண்ணி ஒரு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் கரண்ட் அஃபேர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எத்தனை பேர் பண்ணுறீங்களோ அதை வச்சு நம்ம இங்கிலீஷ்லேயும் ஒரு தடவை எடுத்துடலாம். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.